திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் முன்னாள் கவர்னர் தமிழிசை தரிசனம் செய்தார். அவரை பாஜவினர் பொன்னாடை அணிவித்து வரவேற்றனர்.
கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அந்த கூட்டத்திற்கு நிர்வகிக்கும் அளவிற்கு ஏற்பாடுகள் இருக்கிறதா என்றால் இல்லை. பெண்கள் அதிகமாக வருகிறார்கள், வயதானவர்கள் அதிகம் வருகிறார்கள். அதனால் அவங்க இந்த பக்கி காரெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமா ஏற்படுத்தணும். அங்க கட்டுமான பணி மிக வேகமாக நடைபெற வேண்டும் என்பது பக்தர்களின் கோரிக்கை. நாங்க கோயில்ல இருக்கும்போதே சில பக்தர்கள் இந்த கோரிக்கையை வைத்தாங்க. கட்டுமான பணி நடந்து கொண்டிருப்பதனால் அதிக கூட்டம் வரும்போது கூட்ட நெரிசல். இன்னொன்று, அங்க கடற்கரையில சூரசம்ஹாரம் போன்ற பெரிய விழாக்கள்லாம் நடைபெறுகிறது. ஆனா அங்க இந்த ராட்சச அலைகள் இப்பொழுது அதிகமா வந்து பெண்கள் குளிப்பதற்கு, ஆண்கள் இவங்கெல்லாம் குளிக்கும் பொழுது அது வந்து அவங்க ராட்சச அலை அவர்கள் கால் முறிவு ஏற்படும் அளவிற்கு கூட வருகிறது என்ற செய்தி நமக்கு கவலை அளிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஆக இந்த இடத்தில் விஞ்ஞான பூர்வமாக பாதுகாப்பான சூழ்நிலை, கழிப்பட வசதிகள், அதே நேரத்தில் அவர்களுக்கு எந்தவித அபாயமும் ஏற்படாமல் பக்தர்களுக்கு ஒரு வசதியை செய்து கொடுப்பது, இதை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். இந்த ராட்சச அலைகள் ஏன் வருகிறது, ஏன் இந்த நிலை ஏற்படுகிறது என்பதை விஞ்ஞான பூர்வமாக ஆராய்ந்து அதற்கான தீர்வை ஏற்படுத்த வேண்டும். மற்ற மக்கள் வாழ்வாதாரத்திற்கு பல ஏற்பாடுகளை செய்வதில் தவறில்லை. ஆனால் அதே நேரத்தில் பக்தர்கள் பாதுகாப்பாக இருப்பதற்காக அத்தனை முயற்சிகளையும் அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். இந்த அரசாங்கம் சாதாரணமாவே ஒரு ஆமை வேகத்துல தான் பயணிக்கிறது. அது கட்டுமான பணியாக இருக்கட்டும், அது நிர்வாக ரீதியான பணிகளாக இருக்கட்டும். உதாரணத்திற்கு இங்க மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட போது நான் இங்க வந்தேன். அப்ப வந்து முக்காணி பாலம், ஏரல் பாலம் எல்லாம் முற்றிலுமாக சீரழிந்து போனது. ஆனா அதை இன்னும் சீர் செய்யல. அடுத்த மழை வரவுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்ல, இது ஒரு பலமான அரசு. இத எதிர்கட்சியா கேட்கிறேன். இப்ப 40 பேர் இங்க முழுமையா போனாங்க. தமிழகம் புதுச்சேரி என்ன பலன்பா? தமிழகத்துல இருந்து இன்னும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் போயிருந்தா அவங்க பல பணிகளை தமிழகத்திற்கு முன்னெடுத்து செல்வார்கள். இவங்க என்ன சத்தம் போடுவாங்க, கூச்சல் போடுவாங்க, அதுதான் இவங்களோட பணியா இருக்க முடியும். அதனால பாராளுமன்றத்தில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எந்த ஆட்சியை தலைமை தாங்குகிறாரோ அந்த ஆட்சி பலமான ஆட்சியாகத்தான் இருக்க முடியும். அது வந்து மைனாரிட்டி அரசாக இருக்க முடியாது. ஏன்னா பலம் சார்ந்த அவரோட உள்ள பலமும் அவரோட செயல் பலமும் நிச்சயமாக ஒரு பலமான ஆட்சி தான் நடைபெறுகிறது.